பெண்கள் தினத்திற்காக அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெண்கள் தின கவிதை. பெண்ணாக பிறந்தோம் மண் மீது, கனவுகள் கொண்டோம் கண் மீது, அன்பு கொண்டோம் உறவு மீது, கடமைகள் ஏற்றோம் தலை மீது, பொறுப்புகள் சுமந்தோம் தோள் மீது, சாதனைகள் புரிந்தோம் விண் மீது, அடிமைத்தனம் இப்போதும் நம் மீது, பழி போட்டது போதும் விதி மீது, சட்டங்கள் கொள்வோம் நம் கை மீது, ஏற்றுவோம் பாரதி மனம் மீது, ஏற்றுவோம் பாரதி மனம் மீது, கணைகளாய் பாய்வோம் கயமை மீது, வனைவோம் புதுமைகள் புவி மீது, ஏற்றங்கள் காண்போம் நம் இனம் மீது, வனைவோம் புதுமைகள் புவி மீது, ஏற்றங்கள் காண்போம் நம் இனம் மீது. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.